செந்நெல்மணிகள் விளைந்த வனப்புமிக்க பிரதேசமாக விளங்கிய காரணத்தினால் Semmani என்கின்ற காரண பெயரை பெற்ற பிரதேசம்தான் நாவற்குழிக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையில் அமைந்துள்ள Semmani பகுதி. யாழ் நகரிலிருந்து யாழ் கண்டி வீதி வழியாக சுமார் நான்கு கிலோமீட்டர்கள் தூரத்திலும் சாவகச்சேரி நகரத்தில் இருந்து சுமார் பதினோரு கிலோமீட்டர்கள் தூரத்திலும் அமைந்துள்ள Semmani யாழ் நகரையும் நாவற்குழியையும் பிரிக்கும் பிரதான நிலப்பரப்பாகும். பல்வகை நிலப்பயன்பாட்டு கோலங்களை கொண்டுள்ள இப்பகுதி புவியியல் ரீதியில் முன்னிலைப்படுத்தப்படக்கூடிய வள வாய்ப்புகளை கொண்ட பிரதேசமாகவும் விளங்குகின்றது. யாழின் முத்திரை சந்தையிலிருந்து செம்மணியின் பி முன்னூற்று தொன்னூற்று ஒன்பது வீதி வழியே நாவற்குழி வரை பயணப்படுகின்ற போது இங்குள்ள பௌதீக வளப்பரம்பலை கண்டுகொள்ளலாம். பெயருக்கேற்றாற்போல் வானம் பார்த்த வயல் நிலங்கள் வீதியின் இரண்டு மருங்கும் இடையிடையே பனைமர வேலிகளை கொண்டு பரந்திருக்கின்றன. யாழ்ப்பாண ராசதானி காலத்தின் வரலாற்றோடு தொடர்புபடுகின்ற இவ்வயல் நிலங்கள் வடக்கில் மாரியின் பெருமழை ஆரம்பிக்கின்ற காலத்திலிருந்து தை மாதத்தில் சந்திக்கின்ற அறுவடை காலம் வரை கொடுக்கின்ற அழகும் பொருளாதார நிறைவும் அற்புதமானது. இவ்வயல் நிலங்களுக்கு அடுத்ததாக Semmani குளம் என்று அழைக்கப்படுகின்ற சிறிய குட்டை வகை குளப்பகுதியும் கண்டற்தாவர பரம்பலை கொண்ட சதுப்பு நிலப்பகுதிகளும் சிறிய அளவிலான புத்தரைகளும் காணப்படுகின்றன. நாவற்குழி கடல் நீரேரியின் செல்வாக்கினை கொண்டுள்ள இச்சதுப்பு நிலங்களின் உயிர் பல்வகை கோலங்களான கண்டல்கள், உமிரி வகை தாவரங்கள், நீர்க்காகங்கள் மற்றும் சிறு பட்சி இனங்கள் ஆகியவை இச்சுற்றுச்சூழலில் காணப்படுகின்ற பெருமதிக்குரிய வளங்களாகும். இவற்றிற்கப்பால் Semmani சந்தையில் கம்பீரமாக நிமிர்ந்து நின்று வரவேற்கின்ற யாழ் வரவும் ஆலயச் சூழலும் அண்மையில் அமைக்கப்பட்டிருக்கின்ற சிவலிங்கமும் சற்று தொலைவிலும் வயலிடையிலும் அமைந்துள்ள அந்திமக்கிரியை அடக்க இடங்களும் இப்பகுதியின் கலாசார முக்கியத்துவத்தினை பிரதிபலிக்கின்றன.
புவியின் பௌதீக மற்றும் கலாசார அடையாளங்களுக்கு அப்பால் இந்த நிலமும் நீரும் கொண்டிருக்கின்ற யுத்தகால கதைகள் ஏராளம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தின் பின் இந்த நிலத்தில் உருவாக்கப்பட்ட இராணுவ காவலரண்களும் அவற்றின் பின் அரங்கேறிய துயரக் கதைகளும் நீதிமன்ற வழக்குகளாக இன்னமும் நிலுவையில் உள்ளவை. இப்படியாக நினைவின் அடுக்குகளில் உறைந்து போயுள்ள இந்த நிலத்தின் வளங்களும் அவை சுமந்துள்ள கதைகளும் காலத்திற்கும் பாதுகாக்கப்பட வேண்டியவை. ஆனால் அண்மை காலமாக இப்பகுதியில் முறையற்ற வகையில் கொட்டப்பட்டு வருகின்ற திண்மக் கழிவுகளின் காரணமாக இப்பகுதியின் பௌதீக வளங்களின் இருப்பும் கலாசார அடையாளங்களும் கேள்விக்குள்ளாக்கப்படக்கூடிய நிலை உருவாகியுள்ளது. முறையான தொடர் அவதானிப்பின் கீழ் இப்பகுதியில் கழிவுகள் கொட்டப்பட்ட வழக்கத்தினை விளங்கிக் கொள்ளலாம். இப்பகுதியில் உள்ள வயல் நிலங்களுக்கு அருகிலும் சதுப்பு நிலச்சூழலை அண்டிய சிறிய மேட்டுப் பகுதியிலும் ஆரம்பத்தில் பொறுப்பற்ற மக்கள் சிலர் கழிவுகளை வீசி வந்தனர். முறையற்ற இச்செயலால் அப்பகுதியில் கழிவுகள் சேர்ந்து அப்பகுதி தன்னிலை இழக்கத் தொடங்க உரிய நிறுவனங்களின் தலையீட்டினால் முறையற்ற வகையிலான கழிவகற்றல் தடுக்கப்பட்டு கட்டுப்பாடுகள் பேணப்பட்டன. இதனால் Semmani சூழலின் நிலை திருப்பு உறுதி செய்யப்பட்டது. எனினும் இந்நிலை மாற்றமடைந்து இன்றைக்கு இப்பகுதியில் முறையற்ற வகையிலான கழிவுகள் கொட்டப்படுகின்றன. உக்கக்கூடிய காகிதங்களில் இருந்து இலகுவில் பிரிகை அடைந்து உக்கி அழியாத பொலித்தீன் கழிவுகள், பிளாஸ்டிக் பாவனை பொருட்கள், கண்ணாடி போத்தல்கள் மற்றும் மதுபான கொள்கலன்கள் போன்ற பிரிக்கப்படாத அனைத்து வகையான கழிவுகளும் கொட்டப்படுகின்றன. உரிய முறையில் பிரித்து சேகரிக்கப்பட்டு உரிய இடத்தில் முறையாக அகற்றப்பட வேண்டிய இக்கழிவுகளை இப்பகுதியில் கொட்டுவதனூடாக அருகிருக்கும் வயல் நிலங்கள் மாசுபடுவதோடு உடையக்கூடிய கண்ணாடி போத்தல்கள் மற்றும் ஏனைய கூரிய கழிவுகள் வயல் நிலங்களோடு சென்று சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. இவை விவசாயிகளுக்கு சிறிய காயங்களையும் விபத்துகளையும் நாட்கள் கடந்து ஏற்படுத்த வல்லவை. அத்தோடு கழிவுகளின் பால் ஈர்க்கப்படுகின்ற காகம் மற்றும் இன்ன பிற பறவை இனங்கள் கழிவுகளை அலகுகளில் காவிக்கொண்டு வீதிக்கு மேலால் பறந்து திரிவதும் துர்நாற்றம் வீசும் கழிவுகள் அங்குமிங்குமாக சிதறடிக்கப்பட்டு கிடப்பதும் பிரதேசத்தின் அழகியலை பாதிப்பதோடு வீதியால் செல்லும் பயணிகளையும் முகம் சுளிக்க வைக்கிறது.
வெளித்தெரிகின்ற இவ்வாறான பாதிப்புகளுக்கு அப்பால் இவ்வகை கழிவகற்றல் நடவடிக்கையானது இப்பகுதியின் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த உவர்நிலச் சூழலிலும் நீண்டகால பாதிப்புகளை உண்டு பண்ணக்கூடியது. சதுப்பு நில சூழலோடு கலக்கக்கூடிய பொலித்தீன் திண்மக்கழிவுகள் நீண்ட உக்கும் காலம் கொண்டவை என்பதால் மண்ணோடு கலந்து புதைந்து மண்ணை மாசுபடச் செய்து மாரி காலத்தில் நிலத்தின் உள்ளிறங்கும் நீரின் அளவை குறைத்து நில வளமிழத்தலை தூண்டக்கூடியவை. உயிரியல் பல்வகைமை செறிவை பொறுத்தவை சதுப்பு நிலங்கள் கொண்டிருக்கின்ற வளப்பரம்பலானது கடல் கொண்டிருக்கின்ற வளங்களை விட அதிகமானது. இந்நிலையில் இங்கு கொட்டப்பட்டுள்ள கழிவுகள் இப்பகுதியின் அழகிய கண்டற்தாவர சூழலையும் அதனோடு இணைந்த உயிர் சூழலையும் கால ஓட்டத்தில் சிதைத்து அழிக்க வல்லது. அத்தோடு தொடர்ச்சியாக இப்பகுதியில் கழிவுகள் கொட்டப்படுமாக இருந்தால் அவை மெதேன் கரியமில வாயு போன்ற வாயுக்களின் உருவாக்கத்துக்கு காரணமாக அமையும். திறந்த வெளியில் கொட்டப்படுகின்ற குப்பைகள் உக்கி அழிவடைவதற்கு சுமார் இருபது வருடங்கள் தேவைப்படும். இந்நிலையில் இங்கு தேங்கப் போகும் கழிவுகளிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற கசியும் திராவகங்கள் சுமார் இருபது வருட காலத்துக்கு மேலாக தரைக்கீழ் நீரோடு கலப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளன. இவை நீண்டகால போக்கில் நிகழக்கூடிய செயற்பாடுகள் எனினும் மெல்ல மெல்ல தரைக்கீழ் நீர்வளத்தினையும் அருகிலுள்ள சிறு நீர்ப்பரப்பினையும் பாதிக்கக்கூடியவை. Semmani யில் அமைந்துள்ள இந்து மயானத்திற்குள் முறையற்ற வகையில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகள் நீண்ட கால போக்கில் இத்தகைய கெடுதல்களையே மண்ணுக்கும் தரைக்கீழ் நீர்வளத்துக்கும் ஏற்படுத்தக்கூடியவை. இவை சுழற்சி அடிப்படையில் மனித ஆரோக்கியத்துக்கு தீங்காகி நோய்களை உருவாக்கக்கூடியவை. வளர்ந்து வருகின்ற இலங்கை போன்ற நாடுகளில் ஆரம்ப மூலதனம், தொழில்நுட்ப விரிவாக்கம் மற்றும் பிந்தைய பராமரிப்பு செலவினங்களை கருத்தில் கொண்டு திறந்த முறை கழிவகற்றல் பொறிமுறையே ஒப்பீட்டளவில் அதிகூடிய வழக்கத்தில் இருந்து வருகின்றது. எனவே இவ்வாறான திறந்த முறை கழிவகற்றலுக்கான இடங்களை தெரிவு செய்கின்ற போது காணி பயன்பாட்டு தரவுகளின் அடிப்படையில் முறையான கள ஆய்வுகள் மற்றும் உரிய விற்பனர்களின் வழிகாட்டுதலின் கீழ் மக்கள் நடமாட்டம் குறைந்த, காற்று ஒதுக்குப்புறமான சுற்றுச்சூழல் மற்றும் கலாசார முக்கியத்துவம் குறைந்த தரைக்கீழ் நீர்ப்படுகைகள் ஆழத்தில் உள்ள பகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு உரிய முறையில் கழிவுகள் அகற்றப்பட்டு முகாமை செய்யப்படுவதே முறையானது. அதுவே சூழலின் இருப்பையும் ஆரோக்கியத்தினையும் பேணிக் கொள்வதற்கான வழியாக அமையும். இவை தொடர்பாக உரிய வினைத்திறன் அறிவுள்ள சுற்றுச்சூழல் அதிகாரிகள் மாநகர சபை மற்றும் பிரதேச சபையின் பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளையும் மீறி Semmani பகுதியில் இவ்வாறான சூழல் நாசகார செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன எனின் இவற்றின் பின் இப்பிரதேசத்தின் இயற்கை அழகியலை சிதைக்கின்ற அஞ்சலிகள் மற்றும் பொது ஒன்று கூடல்களை நிகழ்த்தக்கூடிய இணக்கமான Semmani சுற்றாடலை மறைமுகமாக சிதைத்து அளிக்கின்ற நிகழ்ச்சி நிரல் ஒன்று படிப்படியாக அரங்கேற்றப்படுகின்றதா என்கின்ற சந்தேகத்தையும் ஏற்படுத்துகின்றது என்கின்றனர் பொதுமக்கள்.